Praise God. உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெரிய அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார் இந்த ஜெப யாத்திரையின் மூலமாக. இதுவரைக்கும் ஒரு 13 மாநிலங்களை கடந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஒரு 11,500 அதிகமான கிலோமீட்டர்கள் பயணித்து 325க்கு அதிகமான கூட்டங்கள் பல பகுதிகள் நடத்துவதற்கு கர்த்தர் பெரிய கிருபையை கொடுத்தார். அநேக ஆத்துமாக்கள் இயேசு கிறிஸ்துவை தம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பகுதியில் நம்ம இருந்துட்டு இருக்கிறேன். என் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பிள் மரங்களாக இருக்குது, ஆப்பிள் தோட்டங்களாக இருக்குது. இந்த ஆப்பிள் எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியுமா? ஒரு மிஷினரிங்க கிட்டத்தட்ட 250 வருடங்களுக்கு முன்பதாக இந்த மலைப்பகுதிகளுக்கு வந்தார். அவரோட பேர் சாமுவேல் ஈவன் ஸ்ட்ரோக்ன்ற ஒரு மிஷினரி, ஒரு அமெரிக்கன் மிஷினரி. இந்த பகுதியில் வந்து ஊழியங்களை செய்துட்டு இருக்கிற வேளையில மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு வழி இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணார்? அமெரிக்கா தேசத்திலிருந்து சில ஆப்பிள் விதைகளை இங்கே கொண்டு வந்து இங்கே விதைக்க ஆரம்பித்தார். நல்ல அறுவடை, அது நல்ல மகசூலை, நல்ல அறுவடையும் கொடுக்க ஆரம்பித்தது. அந்த அறுவடையின் மூலமாக இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பித்தது. பாருங்க, ஒரு மிஷினரி அந்த இடத்துல வந்ததுனால இன்னைக்கு அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் செழித்திருக்கிறது. இயேசுவை அறிந்த ஜனங்களும் இயேசுவை அறியாத ஜனங்களுடைய மக்களிலும் அந்த வாழ்வாதாரம் பெருகி இருக்கிறது. தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். இது எப்படி சாத்தியம்? அந்த மிஷினரியினுடைய பாரம், அந்த மிஷினரி செய்த ஊழியம். அப்போ மிஷினரிகள் போன இடங்கள் எல்லாங்களே கல்வி இல்லாத நிலத்தில் கல்வி நிலையங்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு கல்வியின் ஞானத்தை, அறிவை அவர்களுக்கு கொடுப்பதற்கு ஆண்டவர் வழிவகுத்து கொடுத்தார். எந்த இடத்துல வியாதியஸ்தர்கள் இருந்தார்களோ அந்த இடத்துல மருத்துவமனை இல்லாத இடங்கள் மருத்துவமனைகளை கட்டி அந்த இடங்கள் மக்களுக்கு சிகிச்சைக்கான வழிகளை திறந்து வழித்து கொடுத்தார்கள். அப்போ ஒவ்வொரு மிஷினரிகளும் இன்னைக்கு இந்திய தேசத்தில் பல பகுதிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு ஊழியங்களை செய்திருக்கிறாங்கன்னு நம்மளால் பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த விஞ்ஞானம், தொழில்நுட்பம் என்னென்னமோலாம் சொல்கிறோம்ல, இந்த விஞ்ஞானம் தொழில்நுட்பம்லாம் வாரதுக்கு முன்னாடியே இந்த மிஷினரிகள் எப்படி இந்த கிராமத்துக்கு வந்தாங்க, எப்படி ஊழியங்கள் செய்தாங்க, எப்படி இந்த கால நிலைமைகள் எல்லாம் தங்கியிருந்தாங்க. இந்த காலநிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிரோட காலநிலைகள். ஸோ என் காதில் குளிர் ஏறாத இருக்கு, நான் என்னுடைய தலை டவுல் வச்சு நான் காதை கட்டி வச்சுருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட குளிர் பிரதேசங்கள் இந்த இடங்கள் எல்லாமே. அப்போ இந்த குளிர் பிரதேசங்களை எப்படி வந்து ஊழியங்கள் செஞ்சுருக்காங்க, எப்படிப்பட்ட பாரம், எப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம், இயேசுக்குள்ளான ஒரு வைராக்கியம் அவங்க வாழ்க்கையில் இருந்திருக்கு. இன்றைக்கி ஊழியம் செய்கிற உள்ளாடி அப்படிப்பட்ட ஒரு பாரம் வரணும், ஒரு வைராக்கியம் வரணும். இதே மாதிரி நான் ஊழியம் செய்யணும். அன்னைக்கு வந்து அந்த மக்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய அறுவடை, அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஊழியர்கள் எழும்பணும், அடுத்த தலைமுறையை இயேசுக்காக எழுப்பணும். இந்த விஞ்ஞானம், தொழில்நுட்பம், இன்னைக்கு ஆடம்பரம் ஊழியங்கள் இந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இதெல்லாம் மாறணும், இந்த நிலைமை மாறணும். இந்த நிலைமை மாறணும் என்றால் நாம் வேதத்தை திறந்து படிக்க வேண்டும். வேதத்தில் சொன்ன சத்தியத்தின்படி வாழ வேண்டும். வேதத்தில் கூறியப்பட்டவற்றைகளை நாம் கை கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் தான் மாற்ற முடியும். இயேசுவை போல் ஊழியம் செய்ய முடியவில்லை என்றால் ஊழியம் செய்ய முடியாது. என்ன விஞ்ஞானம் வந்தாலும், என்ன தொழில்நுட்பம் வந்தாலும், எல்லா கல்வி ஞானங்கள் வந்தாலும், என்னென்ன காரியங்கள் வந்தாலும், என் இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் என்றுதான் வேதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அதனால் நீங்கள் உங்கள் ஊழியத்தை என்ன மாதிரியானாலும் மாற்றிக்கலாம், ஆனால் இயேசுவை மாற்ற முடியவே முடியாது. ஏன்னா இயேசு என்ன வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறோ அப்படி தான் அந்த ஊழியத்தை நம்ம செய்யணும். இயேசு கற்றுக் கொடுத்த மாதிரி தான் நம்ம ஊழியங்களை செய்யணும். அப்படி செய்கிற வேளையில் தான் தேசத்தில் பெரிய ஒரு மாற்றங்களை நம்மளால் பார்க்க முடியும். தொடர்ந்து ஜெபிங்க. நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் பேசுகிற மக்களுக்காக, நம்முடைய இந்திய தேசத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா வருகிற நாட்களில் ஊழியத்திற்குன்னு வருகிற இளைஞர்கள் இயேசுவை போல ஊழியங்களை செய்யணும். இங்கே இருக்கிற ஆசைக்கும் பணத்துக்கும் பெருமைக்கும் பதவிக்கும் உயர்ந்து போகாத படிக்கு தாழ்மையாக இருந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவ சமூகத்தில் தரிசனத்தை பெற்று தேவ தரிசனத்தை நிறைவேற்றுகிற ஊழியர்களாக எழும்ப வேண்டும். அடுத்த தலைமுறையை மாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய இப்போ இருக்க சூழ்நிலை அடுத்த தலைமுறையை மாற்றணும். இந்த ஆடம்பரம் இந்த மாதிரி உள்ள காரியங்களெல்லாம் அந்த திருச்சபையை மாற்றிட்டோன்னு வைங்களேன், திருச்சபையாக அது இருக்காது. அது திருச்சபையாக இருக்காது. சத்தியத்தை சொல்கிற திருச்சபையாக அது இருக்காது. சத்தியத்தை சொல்லுகிற ஊழியங்களாக இருக்காது. இயேசுவின் போதனைகளை கேட்கிற ஊழியங்களாக அது இருக்காது. நம் மாற்றங்கள் வேண்டும். மாற்றத்தை நாம் தான் கொண்டு வரணும். மாற்றம் வருகிற நேரத்தில் தான் ஒரு எழுப்புதல் தேசத்துக்குள்ளாக எழுப்புதல் வர வேண்டும். முதல் நாம் மாற வேண்டும். நாம் மாறினால் மற்றவர்களை மாற்ற முடியும். நாம் மாறாத பட்சத்தில் பிறரை எப்படி நாம் மாற்ற முடியும்? அரசாங்கம் மாறணும், அது மாறணும், இது மாறணும், அந்த அரசியல் கட்சி இருக்கக்கூடாது, இந்த அரசியல் கட்சி இருக்கக்கூடாது. பல விதமான ஜெபங்கள் பல. ஏன் அந்த அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களும் ஆத்துமக்கள் தானே, அங்கே இருக்கிற தலைவர்களும் ஆத்துமக்கள் தானே. இயேசு அவங்களுக்காகவும் சிலுவை சுமந்தார் அல்லவா? இயேசு அவங்களுக்காகவும் பாடுபட்டவர் அல்லவா? நீங்கள் எப்படி அவங்கள ஒதுக்க முடியும்? அந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சி தான் இந்த வரணும், நம்ம இந்திய தேசத்தை ஆள்றாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா நம்ம மாறலையே. திருச்சபை பாருங்கள், திருச்சபையில் நடக்காத அரசியல் அங்கே உலகத்தில் நடந்துட்டுருக்கு. திருச்சபையில் எவ்வளோ அரசியல் நடந்துட்டுருக்கு. திருச்சபைக்குள்ளாடி பணத்திற்காக, பதவிக்காக, என்னென்ன காரியத்துக்காக சண்டை போட்டு கொண்டு இருக்கிறோம். திருச்சபையை பிரித்து, திருச்சபையை பிரித்து உடச்சி அடைச்சி, நீ அந்த திருச்சபை, நீ இந்த திருச்சபை, நீ இப்படிப்பட்ட திருச்சபை, நீ அந்த ஊழியம், நீ இந்த ஊழியம், எப்படியெல்லாம் ஊழியத்தை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். சுயத்துக்காக, பணம் சம்பாதிப்பதற்காக அல்லவா மாற்றிக்கொண்டிருக்கோம். என்னைக்கு இது மாறப்போகுது? என்னைக்கு மாறப்போகுது? அன்னைக்கு அந்த மிஷினரி இந்த மலைப்பகுதியை பாருங்கள். இந்த மலைப்பகுதியில் எப்படி வந்தாங்க? வழிகள் இன்னைக்கு நான் வந்து இடத்துல வழி இல்லை, ஒற்றடி பாதை தான். இதில் தான் நடந்து வந்து ஊழியம் செய்தேன். டாய்லெட் இன்றைக்கும் இல்லை இந்த கிராமத்தில். டாய்லெட் போனாலும் வெளியே தான் போகணும். 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் காட்டு பகுதிக்கு தான் நம்ம போகணும். அப்படிப்பட்ட ஊழிய இடத்துல தான் ஊழியங்கள் செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த தொழில்நுட்ப வசதிகள் இருந்த பிறகும் இப்படி ஒரு வசதி இல்லாத ஒரு கிராமத்தில் இன்றைக்கி நாங்கள் இருந்துகிட்ருக்கோம், ஊழியங்களை செஞ்சிட்ருக்கோம். ஏன்? இயேசுவை போல் நாங்கள் வாழணும், இயேசுவை போல் நாங்கள் ஊழியங்களை செய்யணும். அந்த ஒரே கரிசனம், அந்த ஒரே தரிசனம் தான் எப்படியாவது அடுத்த தலைமுறையை ஒரு பயனுள்ள தலைமுறையாக, ஒரு சாட்சியுள்ள தலைமுறையாக இயேசுக்காக எழுப்ப வேண்டும். அந்த ஒரு வைராக்கியத்திற்காக தான் தொடர்ந்து ஊழியங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஊழியங்களுக்காக ஜெபிங்க, என்னுடைய பயணத்திற்காக ஜெபிங்க. ஏன்னா இனி போக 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 பனிகள் நிறைந்த ஒரு பகுதிகள், வசதிகள் இருக்காது, வீடுகள் இருக்குமா இருக்காதா எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் எப்படி எனக்கு வழி காமிக்கிறாரோ அப்படி தான் நான் ட்ராவல் பண்ணணும், நான் போகணும், நான் ஊழியங்களை செய்யணும். ஸோ என்னுடைய ஊழியங்களுக்காகவும் காரியங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.